Chanakya International Academy உங்களுக்குள் இருக்கும் தலைவரை வெளிக்கொண்டு வரும் பியூர் Politics பயிற்சி பட்டறை. நேரடி மற்றும் இணைய வழி. Contact 7338824242.
2008 Mumbai பயங்கரவாத தாக்குதலுக்கு பிறகு அமெரிக்காவின் அழுத்தத்திற்கு பயந்து பாகிஸ்தானுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்காத காங்கிரஸ் தலைமையிலான UPA அரசை பாஜக கடுமையாக விமர்சித்துள்ளது. பாஜக தேசிய பேச்சாளர் கௌரவ் பாட்டியா டெல்லி பாஜக தலைமையகத்தில் செய்தியாளர்களை சந்தித்து முன்னாள் உள்துறை அமைச்சர் ப. சிதம்பரமும் காங்கிரஸ் MP Manish திவாரியும் சமீபத்தில் கூறிய கருத்துக்களுக்கு கடுமையாக பதிலடி கொடுத்துள்ளார். சமீபத்தில் சிதம்பரம் அளித்த பேட்டியில் மும்பை தாக்குதலுக்கு பிறகு அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் கொண்டோலிசா ரைஸ் இந்தியா பதிலடி கொடுக்க கூடாது என்று தன்னையும் அப்போதைய பிரதமர் மன்மோகன் சிங்கையும் கேட்டுக்கொண்டதாக தெரிவித்துள்ளார். உலக நாடுகள் அப்போதிருந்தே டெல்லிக்கு அழுத்தம் தந்ததாகவும் தெரிவித்திருந்தார். இதனை ஆதாரமாக கொண்டு இந்தியர்கள் வலுவான பதிலை எதிர்பார்த்த போது சோனியா காந்தி வாஷிங்டனின் உத்தரவுக்காக காத்திருந்தார். இது காங்கிரசின் பலவீனமான வெளிநாட்டு கொள்கை என பாஜக குற்றம் சாட்டியது. சோனியா, ராகுல் காந்தி இருவரும் நாட்டிற்கு விளக்கமளிக்க வேண்டும் என கோரிக்கை வைக்கப்பட்டது. மேலும் காங்கிரஸ் MP Manish திவாரியும் சிதம்பரம் சொன்ன விஷயங்கள் கவலைக்குரியவை என குறிப்பிட்டார். அதேவேளையில் மும்பை தாக்குதலுக்கு பிறகு ராகுல் காந்தி அதிகாலை 4 மணி வரை விருந்தில் ஈடுபட்டிருந்தார் என்றும் வெளிநாடுகளில் இந்தியாவை தொடர்ந்து அவமதிக்கிறார் என்றும் பாஜக குற்றம் சாட்டியது. தேசிய பாதுகாப்பு முடிவுகளில் வெளிநாட்டு சக்திகள் தலையிட எவ்வாறு அனுமதிக்கப்பட்டது என பாஜக கேள்வி எழுப்பியது. மேலும் அப்போதைய விமானப்படை தளபதி ஃபைல் ஹோமி மேஜர் இந்திய சுதந்திரமாக செயல்படும் நிலை இருந்திருந்தால் மீண்டும் பயங்கரவாதத்தை ஊக்குவிக்க துணியாதபடி பாகிஸ்தானுக்கு பாடம் புகட்டியிருப்போம் என கூறியதாகவும் பாஜக தெரிவித்துள்ளது. சோனியா காந்தி மற்றும் ராகுல் காந்தி வஞ்சகர்கள் என்றே வரலாற்றில் நினைவு கூறப்படுவார்கள் என பாஜக கடுமையாக விமர்சித்துள்ளது.